வணக்கம் சகோஸ், will be watch. இது will be talk. ஆமாம், என்ன இது இன்னைக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கு. கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படி தாண்டி. அப்புறம் சகோஸ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் அப்படியே காலையில் எழுந்திரிச்சி உங்களுக்கு அந்த ரிவ்யூ, ஏன்னா கொஞ்சம் காலையில் நிறைய வேலை இருக்குது, அதனால் அந்த ரிவ்யூ கொடுத்துட்டு அப்படியே நான் வேலைக்கு இப்போ உடனே கிளம்பணும். அதனால் விஷாலு கோழி கொக்கரக்கோன்னு குவிச்சு அன்னை காலையில் 6 மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு குவிச்சு என் எனக்கு பொண்டாட்டி வேறு இல்லை, கொண்டு மல்லி வச்சிருந்து இட்லி தந்தா. அந்த மாதிரி காலையிலே எழுந்திரிச்சி விஷாலு I am sorry Darshu, நான் உன்னை விட உங்கள் அம்மாவுக்கு தான் ரொம்ப சாரி சொல்லணும் அப்படின்றாப்புல. அப்புறம் அம்மா அன்சிதா இல்லை, இவங்க இல்லை, அர்ஷின், உனக்கு மேலே எனக்கு இருந்த பாசம் உனக்கு தெரியும், என் மேலே உனக்கு இருந்த பாசம் எனக்கு தெரியும். அதனால் அதெல்லாம் யாரும் பேசுகிறாங்க எதுவும் நிற்க மாட்டேன், அது நான் வெளியே வந்து உன்கிட்ட பேசிக்கிறேன்றாரு. ரவீந்திரன் எப்பவுமே வேறு வேலையை பார்ப்பார்ல, வயசு கரெக்டாயிரும். ரவீந்தர் வந்து எப்போ வந்தாலும் ஒரு வேலையை பார்ப்பார், மண்டையை கழுவிங்க வேலை. ஆமாம், மண்டையை கழுவுறார். யாருக்கு மண்டையை கழுவுறார்? அதாவது முத்துக்குமாருக்கு பிஆர் பார்க்குறாரா இல்லை முத்துக்குமாரே கவுக்க பார்க்குறாரா என்னன்னு தெரியல. ஒரு வேளை நம்மளும் கண்டஸ்டன் வந்துடும், நம்மளும் கப்படிக்கலான்னு ஒரு ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கா அந்த மனுஷன்? எனக்கு தெரியலை சகோஸ், நீங்கள் தெரிஞ்ச சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், வந்து வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நீ வந்து ராயன் வந்து ஏதோ இயற்கை விபத்து நடந்துச்சு, அதாவது ஒரு தீ எரிஞ்சிச்சு, அப்போ அப்படியே பேராஷூட்டில் பறந்து அப்படியே குதிச்சு டிடிஎஃப்பை தூக்கிட்டார், அது ஒரு இது ஆமாம் அப்படின்றாரு. என்னப்பா முத்து பேங்க் பேங்க் பேங்குன்றீங்களப்பா, என்னப்பா பேங்கு? ஓட்டா? யார் ஓட்டில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியுமில்ல. அப்போ வெளியே உள்ளதை உள்ள வெளியே உள்ள உள்ள சொல்லக்கூடாது இல்லை, ஏன் சொல்கிறீங்க? நமக்கு கேட்க தோணுது.
கேட்டுருவோமா அப்படின்னு தோணுது. அதான் கேட்டோம்ல, ஏன் ரவீந்திரன் சார் உங்களுக்கு ஏன் சார் இந்த வேண்டாத வேலை? அந்த பயல்கிட்ட என்னன்னா பெட்டியை தூக்க சொல்கிறீங்க. எதுக்கு பெட்டியை ஏன் சார் தூக்க சொல்கிறீங்க? அவனு இஷ்டம் இருந்தால் அவனே எடுத்துக்குவானே. என்ன மண்டைக்கிளி மாக்காப்பான்னு அதுக்கு பேரெல்லாம் வச்சுட்டாங்கப்பா. அது நல்ல மனுஷனுக்கு பேரை இதில் கொண்டு வச்சுருக்காங்க, மாகாபா. மாகாபா சார் ப்ளீஸ் நீங்கள் உங்கள் பேரை மாற்றிக்க வேண்டியிருக்கும். இங்கே மாக்காப்பான்றது மண்டையை கழுவுறாங்க, கழுவ பார்க்குறாங்க, பார்க்குறாண்டா பார்க்குறாண்டி அப்படின்ற மாதிரி அது பார்க்குறாங்க. மண்டையை கழுவ பார்க்குறான்றதை மாக்காப்பான்னு சிம்பிளாக இது பண்ணிட்டாரு. ராயன்ற நீ வந்து ஆல்ரெடி நீ பெட்டியை தூக்குற, சாரி பட்டின்னு வந்துருச்சு. பட்டினா மலையாளத்தில் நோய். ஆமாம், அதுக்கு ரெண்டாவது அதுக்கு ஒரு மாக்காப்பான்ற சொன்ன தீபக்கு பட்டி என்ன செய்யணும்னு சொல்லிருக்காரு, அதையும் சொல்கிறேன். ஆமாம், பெட்டியை தூக்கணும்னா எப்படி பெட்டியை தூக்குனாலும் நீங்கள் ஃபைனலிஸ்ட் தானேன்றாரு. பெட்டியை தூக்குனாலும் ஃபைனலிஸ்டா? இல்லையே, அந்த 5 பேர் கூட வந்து நிற்க முடியாது இல்லை, அது ஃபைனலிஸ்ட்டு கிடையாது. ரவீந்திர சார், நீங்கள் எவ்வளோ பெரிய திட்டத்தை போட்டாலும் இந்த 2 சின்ன பயல்கள்கிட்ட உங்கள் திட்டம் பலிக்கலையே, ஏன்? அப்போ உங்கள் திட்டம் சரியான இது இல்லைன்னு உங்களுக்கு தெரியுதா சார்? ஏன் அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது சார்? அப்போ நீங்கள் வந்து ஒரு நீங்கள் நினச்சது தான் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தான் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த யமன் பாசக்கயிறு வீசுகிற மாதிரி நீங்கள் ஒரு பாசக்கயிறு வீசி பார்க்குறீங்க. எம் பாசக்கயிறு வீசியாச்சுன்னு தூக்கிடுவாப்புல. நீங்கள் உங்களால் தூக்க முடியல, அதனால் நீங்கள் அதை ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு கேமருங்க. அந்த மாதிரி மண்டையை கழுவிட்டு இருக்காரு. ஆமாம், அப்புறம் நம்ம தீபக்கண்ணா சொல்கிறாரு, நம்மளை அவங்கள நம்மளோட ஆமாம் நம்மளை அவங்க வந்து இது பண்ணி குலைச்சிடலான் இருக்காங்க. நம்ம திருப்பி என்ன பண்ணுறோம், குலைச்சிருவோம் அப்படின்றாரு. ஆமாம், உங்களை பிரேக் பண்ணுறதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதுலேருந்து நீங்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதனால தான் கண்ட்ரஸ்லாம் ஸ்ட்ரெயிட்டாக யார் என்னங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அடிச்சுட்டாங்க. எனக்கு இந்த விஷயத்தில் நம்ம அந்த contestant 8 பேரும், அதாவது பிக் பாஸ் 8, பழைய கண்டஸ்டன்ட் புதிய கண்டஸ்டன்ட் 8, 8 8 8 3 8 24 24. ஆமாம், 24, 24 ஹவர்ஸ். அது வேறு எப்படியெல்லாம் ஒத்து வருது பாருங்க. எம்மா என்ன மாதிரி ஒரு இது. ஆமாம், அப்புறம் திரும்பவும் ரவீந்திர வந்து நீ வெளியே போனாலும் பெட்டி எடுத்தா ரவீந்திர சொல்கிறாரு, நீ வந்து ரெண்டு உங்கள் 3 பேர் சான்ஸ் பெட்டி எடுக்க சான்ஸ், அருண், பைத்ரா, ராயன், அதில் 2 பேர் நீங்கள் வெளியே போனால் சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் ஒருத்தருக்கு அந்த பெட்டி தேவை. அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. தேவையில்லாத இது பண்ணிட்டுருக்காரு ரவீந்திரா. டக்குன்னு இந்த எம்மங் பாசக்கயிறு போட்டு தூக்கணும், டக்குன்னு ரவீந்திரா வந்து பிக் பாஸ் தூக்கிட்டாரு. என்னாச்சு, என்ன கோவம் மனுஷனுக்கு? என்னங்க, ஒரு மனுஷன் கொஞ்ச நேரம் அவங்க பொறுத்து போக முடியும்? இல்லை நீங்களே சொல்லுங்கள். ஒரு தடவை சொல்லி பார்க்கலாம், 2 தடவை சொல்லி பார்க்கலாம், 3 தடவை சொல்லி பார்க்கலாம், சொல்லிகிட்டே இருக்க முடியுமா ஒரு மனுஷன்? கோவப்படணும்ல. உங்களுக்கே இந்த விளையாட்டு என்னன்னு தெரியும் ரவீந்தர் சார். நீங்கள் இந்த மாதிரி பேசாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வெளியில் இருக்க ஓட்டிங்கையும் வெளியில் இருக்க மக்கள் பேசுகிறதையும் இங்கே வந்து எனக்கு கொண்டு செலுத்துறீங்க. அதை அவங்க வெளியே வந்து பார்த்துக்குவாங்கல்ல. அவங்களோட மனசை நீங்கள் வந்து வேறு விதமாக குழப்புங்க. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நீங்களும் ஒரு கண்டஸ்டன்ஸ், அதை நீங்கள் என்னன்னு தெரியுதுடா உங்களுக்கு. சும்மா ஆமாம், நீங்கள் வந்து என்ன அதுக்கு சரியான அடி, ரவீந்திரனுக்கு சரியான ஒரு அடி கொடுத்துட்டு ரெண்டாவது ஒரு பாயசம் போடல, பிரியாணி கொடுத்தாப்புல காரசாரமாக. 2 வாரம் நீங்கள் உள்ளே இருந்துட்டு நீங்கள் போனீங்கல்ல, வருத்தப்பட்டீங்கல்ல, துக்கப்பட்டீங்கல்ல அப்படின்ட்டு. அது 2 வாரம் இல்லை பிக் பாஸ், ஒரு வாரம் திருத்துற, ஒரு வாரம் வீட்டுக்குள்ளே, ஒரு வாரம் என் மனசுக்குள்ளே, என் மனசுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த அடி. உடனே மனசை கண் கலங்கிட்டார். அந்த மாதிரி கண் கலக்கி என்ன நான் இப்படி பண்ண மாட்டேன் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டார். மக்களோட உங்களோட ஒப்பீனியனை எடுத்து வைங்க, மக்களோட ஒப்பீனியனை எடுத்து வைக்காதீங்கன்னு ஒரே அடி அடிச்சிட்டாரு.
அப்புறம் தீபகண்ணா செம்ம அடி, எங்களை அடிக்க இவங்க வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. யார் இவங்க எல்லாம் நம்மள்கிட்ட ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம திருப்பி கொடுக்கலாம்னு பார்த்துருந்தாச்சுன்னா, இவர் ரவீந்திரன் சார் மட்டும் ஏதோ ரிவ்யூ ஒரு இந்த பிஆர் முத்துக்குமாருக்கு பிஆர் வேலை பார்க்க வந்திருக்காருன்னு நினச்சிக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறவு இவர் பார்த்தாரு, நம்மகிட்ட யாராவது வருவா வருவான்னு சொல்லிட்டு தீபக் பார்த்தாரு. தீபக்கு சௌந்தர்யா கிட்ட யார் போனாலும் அடி திருப்பி விட்டு தருவாவ. ஜாக்லின்கிட்ட போனால் நான் இவங்க ராயன்ட்டே முத்துக்கிட்டே இவரு சொல்லிட்டு வந்தார். அதனால் அது வேலைக்கு ஆகலை, அதுவே வேலைக்கு ஆகலை. தீபக் பார்த்தாரு, நம்மகிட்ட எப்படியும் வரமாட்டாவ, நம்மளே ஒரு போட்டு போடுவேன், எல்லாரும் டீயை காப்பி அடித்து சும்மா தானே இருக்கியே, எங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரியான போடு, வந்துடுறீங்களா, உங்களையும் காட்டிக்கணுங்களா, காட்டுங்க, என்ன பண்ண போறீங்கன்னு காட்டுங்க, நானும் பார்க்குறேன் அப்படின்ட்டாரு. உடனே சுனிதாவுக்கு எங்கே இருந்துச்சு உங்கள் பேச்சில் கைண்ட்னஸ் இல்லை, திமிரு தான் இருந்துச்சு. நல்ல விஷயம் இல்லை. நான் வேணா இந்த அவங்க சொல்கிறாங்க, உங்கள் விஷயத்தில் நீங்கள் வந்து பேசுகிறது வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது, ரொம்ப வந்து இதாக இருக்குது. நீங்கள் தான் 12 வாரம் இருந்து நாங்கள் இருந்துட்டோம், 13 வாரம் நாங்கள் இருந்துட்டோம், நீங்கள் இந்த ஒரு வாரம் நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. யார்? சுனிதா சொல்கிறாங்க, அப்படி சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ நான் கெஞ்சி கேட்கட்டுமா உங்ககிட்ட? அப்படி தான் கேட்பேன் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப சொல்லிட்டார், நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சொல்லிட்டார். தப்பாக இருந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா முடிச்சார். அடுத்தால டாப் வர்சஸ் சேலஞ்ச் எயிட். அவங்க சேலஞ்ச் ஆயிட்டா கர்மம், ஆடிய ஆட்டம் என்ன டாட்டா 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 டாட்டா. ஆமாம், கேரக்டராக வந்து விளையாட போகிறாவோ, அதில் யார் யாரெல்லாம் என்ன கேரக்டர்னு பார்த்துருவோம் ஒரு நிமிஷம். ரியா ரியா க்யூட்டான ஒரு பெண்மணி ரியா. பத்திச்சா கண்மணி பத்திச்சா நேற்றுக்கு ஒரு அது கத்திச்சா, இது பத்திச்சா. தசா குத்தா ராம் இந்த ரமாவை தேடிட்டு இருக்காவலாம் அவங்க. அது காற்று வாக்கில் ரெண்டு காற்று அந்த படத்தில் உள்ளவங்க. மீரா பவித்ரா வந்து மீராவாக இருக்காங்க. மீரானா யாருன்னு தெரியும், விஸ்வரூபம் படத்தில் அசின் போட்ட ஒரு வேடம். அவங்க இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும், அது வேறு விஷயம்.
சுவாசினி, ஹாசினிக்கு பதிலாக சுவாசினி ஜாக்லின். அவங்க காலேஜில் என்ன கர்மம். சந்தோஷ் சுப்பிரமணியம் அந்த படத்தில் உள்ளது. அதுக்கப்புறம் டமாரு குமாருக்கு, அவருக்கு பேர் குமாராக இருந்தது டமார் ஆகிட்டு முத்துக்குமரனுக்கு 12 வாரம் நான் உள்ளே இருந்துட்டேன், என்ன ரெண்டாவது இது பண்ணுறாங்க அந்த மாதிரி, அதுக்காண்டி நான் இது பண்ணுறேன். இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் குமாரா அந்த படத்துலேருந்து விஜேஎஸ் உள்ளே வந்திருக்காரு. டமார் புதன், ராயன் வந்து புதன் அவருக்கு பேர். மன்மதன், அதாவது மன்மதனை புதன் ஆக்கிட்டார். அவர் தம்பிக்கு நடந்த பாவச்சையில் தட்டி கேட்க வேண்டி வந்திருக்காரு புதன். அடுத்தால லக்ஷ்மி சௌந்தர்யா. எப்படி லக்ஷ்மி கில்லி படத்துலேருந்து யார் த்ரிஷாவோட கேரக்டர் லக்ஷ்மி சௌந்தர்யா. அவங்க அப்பா அவங்க ஊர்லேருந்து வெளியே துரத்தி விட்டுட்டார் என்னைய, முத்துப்பாண்டின்ற ஒரு கோட்டையை கண்டு பயந்து அப்படின்னு. அப்புறம் சூரியபதி தேவி, யார் இந்த தேவி? சாச்சம்மா தேவி கூட சூரியபதி தேவியா? அந்த பாகுபலியில் வர்ஷினி தான். பாகுபலியில் அந்த என்னம்மா தேவி அது, ஏதோ ஒரு தேவி. ஓகே. அப்புறம் கலக்கி சுனிதா கலக்கி, இந்தியன் படத்தில் வருவாங்கள்ல அந்த டாக்டர், அவங்க. வாத்தி விஷால், விஷால் வந்து வாத்தியம்மா இந்த வாத்தி படத்தில். ஆமாம், அதில் கதை கதையை அளக்கிற விஷால் வாத்தியாவே வந்துருக்காரு. ஆரியகிருஷ்ணன் அருண், வாரணம் ஆயிரம் படத்தில் உள்ள சூர்யா கேரக்டரு. குருமயல் சிவா, குருநாயக் விஷா. பா இல்லை பெரியப்பா, அதாவது படையப்பா படத்துலேருந்து ரஜினி சார் வந்திருக்காப்புல. அது குருநாயக்னா யாருன்னு தெரியுமில்ல, மங்காத்தாடா உங்காத்தா எங்காத்தா இல்லைடா மங்காத்தாடா, அந்த மங்காத்தா பெரியப்பா. கீர்த்தி இல்லை கிருத்திக், சாரி கிருத்திக் ஆர்ணம் அலை பாயித்தே. ஆமாம், நான் உன்னை லவ் பண்ணுவேன்னு நினைக்கல, உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைக்கல, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அந்த மாதிரி கிருத்திக். கரிகாலன் கரிகாலன் வந்து ரவி, அதாவது ஆயிரத்தில் ஒருவன் பார்த்திபன் சாரோட கேரக்டர். சீலாம்பரி சீராம்பரி நீலாம்பரி சாச்சனா அவர் பெரியப்பாவோட திட்டத்தை உடச்சி நான் டைட்டில் அடிக்கிறதா எனக்கு இந்த சபதம் எடுக்கிறடா, சீலாம்பரிடா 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 அப்படின்னு சொல்லிட்டு படையப்பாவில் உள்ள நீலாம்பரியை
காப்பிண்ணா
இருமா வர பாவம் முஞ்சி. ஓ அதில் ஒரு நிமிஷம் காஃபி இருக்கு, காஃபி ஆகிட்டு வந்துடுறேன்.
என்ன அப்படியா?
உடனே ஆரம்பிச்சார் நம்ம கிருத்திகா ராணா. ஆமாம், அவர் என்னன்னா நான் சக்தியை தேடி போகிறேன், என் சக்தியை காணல, நீங்கள் என் சக்தியா? என் சக்தி இந்த காலேஜில் தான் படிக்கிறாங்க. நீ சரி, அவர் வயசு எடுக்க சொன்னால் நான் பார்த்து ரகுவரன் வயசை எடுத்துகிட்டு சாரி, அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், அவருக்கு வயசெல்லாம் எடுக்க வச்சுட்டாங்க பாருங்க. I know I know, okay. ஆமாம் ஆமாம், யுவியை வந்து லவ் கண்டென்ட் ஆரம்பிக்குமான்ற மாதிரி கொடுக்குறாரு. அது என் கண்ணனை ஸோ அது என் கண்ணனை தேடி நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதில் நான் உன் கண்ணனாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ சக்தி நான் உன்னை லவ் பண்ணுன்னு சொல்லிக்கலாம், உன்னை கல்யாணம் பண்ண, ஆனால் ஒரு வேளை நடந்துட்டோன்னு பயமாக நடந்து போன பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாகை அதில் மாசு நம்ம அக்கா இந்த காஃபியை குடிச்சிட்டு தப்பாக பேசணுமா? ஒன்றும் இல்லை, காஃபி தான் மக்களே, சந்தேகப்படாதீங்க. கட்டம் காஃபி, கட்டம் சாயா. ஓகே. டாக்டர் காமெடி செம்ம போடு. ஸ்டெத்தஸ்கோப் வச்சுட்டு ஆறுனங்கிட்ட தாத்தா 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 தாதா இல்லைம்மா தேவி தேவி. ஆ தேவியா, ஓகே ஓகே. அடுத்தால முத்துக்கிட்ட இங்கே ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுது அப்படி கேட்க, கரெக்டாக கரெக்டாக சொன்னீங்க, கரெக்ட் கரெக்ட். நான் அவர் வேணா விஜய், அதனால் அந்த ஜி ஜியை போட்டுட்டு ஜியா தள்ளுறாரு. எனக்கு ஓரளவுக்கு அதை கம்மியாக பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய இது, அதில் ஜி மட்டும்தான் அவர் எடுக்காரே தவிர மற்றபடி அதில் என்னெல்லாமோ போட்டு அதில் ஜியை போடுறாரு. அதில் காசுனியே கலைக்கிறாவோ. அடுத்தால நேராக இவர் வேறு வர அது பேர் வேறு வந்து போச்சு. தீபக்கிட்ட பட்டையா பாட்ட போகுது. என்ன இங்கே பெட்டி பெட்டி பெட்டின்னு சொல்லுது, பெட்டி சொல்லுதுங்க பெட்டி அப்படின்றாங்க. அப்படி ஒரு காமெடியை போட்டுக்கிட்டு இப்போ ரொம்ப சுனிதா ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்காங்க போங்க, அடிச்சு பாட்டே கிளப்பிட்டு இருக்காங்க. ஆமாம், அப்படி விட்டுட்டு ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்ஸ், ஆனால் வெட்டி பேச்சு, வெரி நைஸ். அடுத்தால இந்த வந்தவங்களில் ஒரு மகளிர் அணி தனியாக வந்து பேசுது. அவர் ஸ்ட்ராங்காக பேசுகிறாரு. ஏன்னா அன்ஷிதா வந்து 83 நாள் இருந்துட்டு போயிட்டாங்களே, இவரால் இருக்க முடியலையே, அதனால் அவர் பேசுகிறது தப்பாக இருக்குது. அவர் வந்து வந்து நல்லதாக பேசியாச்சுன்னா ஓகே, இந்த ஜால்ராஸ் ஜில்ராஸ் எல்லாம் போடுறதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க நல்லா பேசுகிறாங்க. அவர் புதுசாக அதுக்கெல்லாம் அவர் அங்கேருந்து வந்துட்டு ஏய் எடி நில்லுங்கடி வாங்கடி நம்ம லவ் பண்ணலாம் அப்படின்றாரு. அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அது வந்து நீங்கள் அவங்க வந்து ஆல்ரெடி மேரேஜ் எப்படி கேரக்டர், அவர் கேரக்டருக்குள்ளே இருக்காங்க. இவங்க வந்து இது இப்படி இவங்களை லவ் பண்ண முடியாது. சௌந்தர்யா கிட்ட போனால் செருப்படிக்கிட்டோ அங்கே போக முடியாது. அதனால நான் ரியா நம்ம ரெண்டு லவ் பண்ணுன்னு கொடுக்கலாமா அப்படின்றாரு. அப்போ ரியாவுக்கு பயம், இவர் எங்கே நம்ம பேரை மாற்றி விட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். ஏன்னா அவர் எப்போ என்ன எப்படின்னாலும் பேசலாம், அதனால எனக்கு போய் இஷ்டம் இல்லைன்றாங்க. வெட்டி பேச்சு, லவ்வு கிவ்வுன்னு இங்கே வந்த அப்படின்றாரு. அப்படிங்கிற லவ்வு கிவ்வுன்னு இங்கே வந்தால் மரியாதையே இருக்காது பார்த்துக்கோ, ஒழுங்கா ஓடிடு அப்படின்றாங்க. நம்ம ஐயோ பேர் வேறு மண் வந்து போதே. சுனிதா அவங்க போட்டு தாக்கு ஆர்வம் போட்டு கொளுத்தி விட்டாச்சு போங்க. அப்புறம் இந்த இவங்க ரவீந்திர சார் எல்லாம் இருக்காங்க. அங்கே வந்து எந்த ஊரில் ஹாசினி இப்படி ஹான்னு சிரிச்சுறாங்க, இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் ரொம்ப ஓவராக இது பண்ணிட்டுருக்க. சாச்சமாயெல்லாம் ரொம்ப டூ மச்சு. நீ வந்து அவள்கிட்ட லவ் சொல்கிறது இது சொல்கிறது அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இவங்க இவர்களை காப்பாற்றுறாராம்மா. சாச்சரா நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வந்ததுக்கு ஒழுங்காக விளையாடிட்டு போயிடலாம்.
விட்ட பேரை காப்பாற்றிட்டு போய்க்கோ, அதுதான் நான் சொல்ல முடியும். சீக்கிரம் பேசி முடிச்சிடும். இது கொடுமையை கேட்டாச்சுன்னா ரொம்ப கோவம் வரும். அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தராக டான்ஸ் ஆடுறாங்க. பவித்ரா டான்ஸ் ஆடுறாங்க, சௌந்தர்யா டான்ஸ் ஆடுறாங்க. எல்லோரும் டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு ரவீந்திரன் சார், நான் உங்கள்கிட்ட இல்லாத காட்டலை, இருந்ததை தான் கொண்டு வந்து காட்டியிருக்கேன். அதனால் அது என்னோட இதில் நீங்கள் உங்களோட ட்ரெயினில் வந்து டான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு பொங்கல் எந்த ஒரு டாஸ்க் இது எடுத்தாலும் பொண்ணுங்கக்கிட்ட இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி சாச்சம்மா தேவி ஓப்பனாக கேட்குறாங்க. அது எப்போவுமே கூட்டே குழப்புற மூமெண்ட் தான். முயற்சினை மெச்சினோம். எப்படி முயற்சியை மெச்சினோம்? உங்களுக்கு தெரியாததை நாங்கள் பார்க்கவில்லை, உங்களிடம் இருப்பதை பார்க்க வைத்தேன் என்று அழகாக உரையேற்றுறார். பவித்ரா டான்ஸு, விஷால் டான்ஸ் ஆடினார், சிவா டான்ஸ் ஆடினார். வாத்தி உங்கள் கதையை விடுங்க, கதை கதையாக விடாதீங்க வாத்தி அப்படின்னு சொல்லிட்டு விஷால்கிட்ட வந்து சுனிதா சொல்கிறாங்க. காமெடி கோமடி கேட்டுக்கிட்டு தான். ஏன்னா அவர் கதை கதையாக அடிக்கார். எங்க ஒரு விஷயம் நடந்துச்சுங்க, கதிச்சாவா கண்மணியா கரெக்டாக சொல்லிடுங்க. எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஒன்றில் கத்திச்சானா கத்திச்சா, கண்மணினா கண்மணி, இல்லைன்னா எதுவும் இல்லைன்னா முதல்ல அவங்கள முடிச்சு விட்ருக்கணும். இதை அவங்களுக்கு கூடயே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு இது பண்ணிட்டு அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு அது பண்ணிட்டு இருந்துட்டு இப்போ வந்து ஒன்றுமே இல்லை சாரி கேட்கணுன்னா நாங்கள் மக்கள் என்ன முட்டாளா? ரெண்டு ஏகப்பட்டவர் எங்களை முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நாங்கள் முட்டாள் இல்லை, பார்த்துக்கோங்க. ரவீந்திரன் சார் உங்களுக்கு வன்மையாக நான் கண்டிக்கிறேன். சரி வருது, வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இதே கடைசியாக வச்சுருங்க, இதுக்கு மேலே வைக்காதீங்க. பிக் பாஸ் கண்டிக்கார் இல்லையா, நான் கண்டிக்கிறேன். ஓகே, ஆமாம். அப்புறம் என்னடா தமிழில் ஒன்று போட்டிருக்கானே, அது என்ன காணலன்னு பார்க்குறீங்களா? ஜாக்கு முத்தை லவ் பண்ணுறாங்களா? சாச்சம்மாதேவியின் புலம்பல். குட்டையை குழப்ப பார்க்குறாங்க. நான் சொல்கிற முத்து ஜாக்லின் அவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் திசையை மாறுறாங்க. சும்மா எதையாவது சொல்லி குட்டையை குழப்பம்பாங்க, எதையுமே திசையை பாருங்க. நீங்கள் போகிற ரூட்டு கரெக்டாக இருக்குது. இவங்க அதை சொல்கிறாங்க, நாங்கள் மக்கள் அதை நாங்கள் அப்படி பார்க்கவே இல்லை, உங்களுக்குள்ள நட்பை நாங்கள் பாராட்டுறோம். அதனால் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் அப்போதுலேருந்தே அப்படி தான் இருக்கீங்க. முதல்லலாம் பேர் வந்துச்சு தான் ஜாக்லின் முத்துன்னு லைட்டாக ஒரு சின்ன சின்ன சும்மாலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜாக்லினுக்கு வேறு ஆல்ரெடி இருக்குன்றதுனால அந்த கண்ணோட்டம்லாம் மாறிடுச்சு. இந்த அம்மா வந்து என்ன புதுசாக வந்து இது பண்ணிட்டுருக்காங்க, அதெல்லாம் கேர் பண்ணிக்காங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த இதை வந்து ஃபுல்லாக போடணும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் இந்த இந்த அல்லு சில்லெல்லாம் நான் அன்றைக்கி ஒரேடியாக முடிச்சு விடணும், காரி முடிஞ்ச கதையெல்லாம் கழிச்சு விடணும்னு பார்த்து ஒரேடியாக முடிச்சுட்டேன். இந்த அல்லு சில்லெல்லாம் பார்த்து தயங்காத 2-3 பேர் இருக்காங்க. இப்போ எஸ் கண்டஸ்டன் 8 பேரா பாட்டையை கொடுத்துட்டாங்க. லாஸ்ட்டில் எல்லாத்துலேயும் மொத்தமாக அடி வாங்கினது வந்த எஸ் கண்டென்ட் 8 பேர்.
மொத்தமாக அடி வாங்கி அப்படியே திரும்ப ஒரு 6 பேர். யார்? நம்ம சிவானா, ரியா, தர்ஷா, ஆமாம் தர்ஷா, சாச்சனா, வர்ஷினி, இவங்க 6 பேரையும் கூட்டு வச்சு பிக் பாஸ் ஒன்று கேட்காரு. நீங்கள் போச்சுமத்தில் என்னென்ன சொன்னீங்க, என்னெல்லாமா சொன்னீங்க? இது வந்து எனக்கு என்னெல்லாமோ இவங்க தான் சொன்னாங்க. எனக்கு இது வந்து என்னால் ஏற்றுக்கிற முடியாது, இது வந்து சரியில்லை, தப்பு தப்புன்னு எவ்வளோ கொந்தளிச்சிங்க. I can expect, I can எக்ஸ்பெக்ட்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் சொன்னீங்க. எல்லோரும் போச்சுமத்தில் எவ்வளோ மனம் வந்துடுங்க. திரும்ப உங்களுக்காண்டி எந்த பிக் பாஸ்லையுமே நடக்காத புதுசாக ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். 8 பேரை உள்ளே வர வச்சுருக்கோம். நீங்கள் திரும்பவும் இப்படி பண்ணியாச்சுன்னா என்ன அர்த்தம்? ஆ, வெளியே உள்ளதை உள்ளே சொல்லக்கூடாதுல்ல. வெளியே என்ன நடக்குதோ அதை அவங்க அங்கே விட்டுட்டு வந்துடுங்க. எத்தனை தடவை உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. ஒரு வாட்டி முதல்ல வரட்சிமத்திலே உங்களுக்கு கொடுத்துருப்பேன், ரெண்டாவது தனியாக சொல்லிருக்கேன், மூணாவது சொல்லிருக்கேன், நாலாவது திரும்பவும் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன தான் பண்ணுறது? நீங்கள் மட்டும்தான் அறிவாளி, நாங்களாம் முட்டாளா? அதனால் வணக்கம் சகோஸ், will be watch, இது will be talk. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம நான் இடையிலலாம் மனம் தளர்ந்து வீடியோ போட முடியாமல் ஆயிடுது. தயவுசெய்து நம்ம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது ஒரு 4 பேர் பாருங்க ஐயா. பார்த்தாச்சுன்னா எனக்கு வெறும் 2 பேர் தான் பார்த்துருக்கியோ, திரும்ப சொல்கிறேன்.